விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்ப சீனா பக்கம் போயிட்டு வந்தா சீனாவில் ஷங்காய் நகரம் இருக்கு தானே, அந்த இடத்தை வந்து 75 ஆண்டுகள் வரை இல்லாத ஒரு கடும் புயல் ஒன்று தாக்கி இருக்கு பாருங்களேன். சீனாவில் 4 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பாக இதற்கு முன்பே சூறாவளியெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அறிந்து வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக. அதுக்கு மட்டுமல்லாமல் அதிவேக நெடுஞ்சாலைகள், அதே மாதிரி போக்குவரத்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டது. சுமார் நூற்றுக்கணக்கான விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு இல்லாத 75 ஆண்டுகளுக்கு பிறகு பாருங்க, அதுக்கு 75 ஆண்டுகளுக்கு முன்புதான் இப்படி ஒரு புயல் ஒன்று தாக்கி இருந்ததாம். இப்போ 75 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சூறாவளி சீனாவின் ஷங்காய் நகரத்தை தாக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது காலநிலையெல்லாம் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமும் நேற்று முந்தின தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்புல வந்து அதிகமான ஒரு வெப்பமான ஒரு காலநிலை வந்து தோன்றியிருக்கும், உணர்ந்திருப்பீங்க அதை. உஷ்ணம், அதிகமான வெப்பம் காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது நாட்டின் பல பகுதிகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிச்சிருக்கிறது. இதற்கமைய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. பலத்த காற்றும் வீசுமாம். மேல் சப்ரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது விடுமுறை காலம். நாங்கள் அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் செலுத்துகின்ற பொழுதும் குடும்பத்தோடு பயணிக்கின்ற பொழுதும் அவதானமாக பாதுகாப்பாக சென்று மீண்டும் உங்களோட இல்லத்தை நோக்கி எப்படி வீட்டிலிருந்து சந்தோஷமாக நீங்க வெளியில சென்றீர்களோ அதே போன்று அதே மகிழ்ச்சியோடு நீங்களும் வீடு திரும்ப வேண்டும் என்றுதான் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். எனவே பாதுகாப்பாக பயணிப்போம், பாதுகாப்பாக இருப்போம். பிரித்தானியாவுக்கு கல்வி கற்பதற்கு செல்வதற்கு மாணவர்களெல்லாம் தயாராகி கொண்டிருப்பீங்க தானே. லண்டன்ல படிப்புக்கு மேற்படிப்புக்கு போகணும், லண்டன்ல போயிட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கொண்டிருப்பாங்க. இப்பொழுது அங்கே செல்ல காத்திருக்கும் மாணவர்களுக்கு வங்கி கணக்கு தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உயர்கல்விக்காக பிரித்தானியாவுக்கு செல்லும் மாணவர்கள் இருப்பீங்க தானே. நீங்க படிக்கிற காலத்துல அங்கே உங்கள் செலவுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வங்கி கணக்கில் வைத்திருக்க வேண்டும். இதுதான் சட்டம் இல்லையா? இப்போது இந்த தொகை எதிர்வரும் ஆண்டு வருகிற ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி முதல் அதிகரிக்கப்பட உள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆக லண்டனுக்கு காத்திருக்கும் போறதுக்கு படிக்கிறதுக்கு காத்திருக்கும் மாணவர்களே கொஞ்சம் காசை கூட போட்டு வச்சுக்கொள்ளுங்க, என்ன அது உங்களுக்கு நல்லதாக அமையும், பிற்காலத்தில் நல்லதாக அமையும் என்று ரோசி கதை சொல்ல போற. ரோசி உங்களுக்கு பிடிச்ச பேரா இருக்கும் எல்லாருக்குமே. ரோசி ரோசி ரோசி. உலகில மிக வயதான பூனை இந்த ரோசி என்கின்ற பூனை உயிரிழந்திருக்கிறது. ஆக குறித்த பூனை இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி தான் இந்த ரோசி தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடி இருந்தது. ஆக எல்லோரும் செல்ல பிராணியாக பூனை வளர்ப்பாங்க, நாய் வளர்ப்பாங்க. இப்படி நம்மவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. 1991ஆம் ஆண்டில் பிறந்த இந்த ரோசி வயது மூப்பு காரணமாக இங்கிலாந்தில் உள்ள உரிமையாளர் வீட்டில் 16ஆம் தேதி நேற்றைய தினம் தான் உயிரிழந்திருக்கிறது. அந்த பாட்டியெல்லாம் புகைப்படத்தை எல்லாம் அந்த ரோசியை வச்சு போட்டோ எடுத்த படமெல்லாம் இப்போ வைரலாக்கப்பட்டு கொண்டிருக்குது சமூக வலைத்தளங்களில். 33 ஆண்டுகள் வாழ்ந்த அந்த பூனினுடைய வாழ்நாளை மனித வாழ்நாடோடு ஒப்பிட்டால் இது 152 ஆண்டுகள் என்பது கணக்கிலிடப்பட்டிருக்கிறது. ஆக இவ்வாறான நிகழ்ச்சியான சம்பவங்களும் உலகத்தில் ஆங்காங்கே இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது.